தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்து தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு பனிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பலம் பெறுகிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்ச நிலையில் சஞ்சரித்ததை விட நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்ல கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் விரயஸ்தானத்திற்குள் பலம் பெறுவதால் எதிர்பாராத விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்றாலும் உங்களுடைய ராசிநாதனான குருபகவான் விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் குரு ராசிக்கு பத்தாமிடத்தையும் இரண்டாமிடத்தையும் பலமாக பார்வையிடுவதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. தன வரவுகள் அதிகரிக்கும். வேலை தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து முதலீடு செய்து சுபச்செலவுகளை செய்து சேமித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உள்ளது. சூரியன் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணங்களில் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் அலைச்சல் சற்று இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்ததை விட பண தன லாபங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உஷ்ண கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்துகிறார். உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகள் பொறுப்புகள் வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்புகள் என அனைத்தும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக சூரிய பகவானுடைய பங்களிப்பு முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பல்வேறு விதங்களான உயர் பொறுப்புகள் பதவிகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக சூரிய பகவான் விளங்குகிறார். அலைச்சல்களும் சிரமங்களுமில்லாமல் ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க வேண்டுமென்றால் சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிகுந்த முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. தீர்க்கமான முடிவு எடுப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரிய பகவான் தான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவற்றிற்கெல்லாம் மேலாக உடல் உபாதைகள் தீராத நோய்களில்லாமல் வாழ்க்கையில் மிகச்சிறப்பான ஆரோக்கியமான வாழ்க்கையை உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அபரிவிதமான ஆளுமையை செலுத்துகிறார்.
தற்போது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அயன சயன போக விரயஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில பேருக்கு விரயங்கள் ஏற்படலாம். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் ஏற்படலாம். எனவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உணவு பழக்கவழக்கங்களிலும் விழிப்புணர்வுடனிருந்தால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் வராமலிருப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்றாலும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது சூரிய பகவான் குருபகவானின் பார்வையில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் குருபகவானுக்கு சூரியன் நட்புகிரகமாக இருப்பதாலும் நற்பலன்களே நிறைந்து கிடைக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் மிக முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் சில நேரங்களில் குடும்பத்தை வழிநடத்தலாம் அல்லது குடும்பத்தில் வாழ்க்கை துணை குடும்பத்தை வழிநடத்தலாம். அதற்கு முக்கியமான காரணம் உங்களுடைய அல்லது உங்களின் வாழ்க்கை துணையினுடைய தசாபுத்தியில் சூரியன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதுதான் காரணமாக கருதப்படுகிறது. தனுசுராசிக்காரர்களாகிய ஒரு சில குடும்பத்தில் வாழ்க்கை துணைகள் நான் தான் முடிவெடுக்க வேண்டும் நான் தான் முடிவு எடுக்க வேண்டுமென்று இருவரும் மோதிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதற்கு முக்கியமான காரணம் வாழ்க்கை துணைகள் இருவரின் ஜாதக அமைப்பிலும் சூரியன் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதுதான். அதைவிட வாழ்க்கை துணை இருவரின் ஜாதக அமைப்பிலும் சூரியன் பலமாக இல்லாவிட்டால் ஒரு தீர்க்கமான வலுவான முடிவு எடுக்க முடியாமல் பல சிரமங்களில் சிக்கிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் உருவாகிவிடும். எனவே சூரியனுடைய பங்களிப்பு என்பது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்களை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முடிவும் முதலுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு என்பது யதார்த்தமாகிறது. ஆனால் குருபகவானின் பார்வை சூரிய பகவான் மீது பலமாக விழுவதாலும் சூரியன் குருவிற்கு நட்புகிரகம் என்பதாலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பாராத பயணங்களை இந்த தருணத்தில் மேற்கொண்டால் அந்த பயணங்களில் குருபகவானின் பார்வையால் நல்லபல நன்மைகள் ஏற்படும். வெளியிடங்களில் உணவு சாப்பிடுவதிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல்நல ஆரோக்கிய குறைவால் தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் குருபகவானின் பார்வையால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான சிகிச்சையால் உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் கண்டிப்பாக குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சூரியன் அதற்கான நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் வாகனங்களை பராமரித்தல், வீடுகளை பராமரித்தல், புதிய வாகனங்கள் வாங்குதல், புதிய வீடு வாங்குதல் மற்றும் பாதியில் நின்ற பணிகளை சிறப்பாக செய்தல் போன்றவற்றை மேற்கொண்டால் கண்டிப்பாக வீண்விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல வரன் கிடைத்து மங்களகரமான திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்டங்களை சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். காதுகுத்து, புதுமனை புகுவிழா, புதுகடை திறப்பு விழா, வளைகாப்பு, சொத்து வாங்குதல், வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்குதல் என பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சிறப்பாக நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் மிகவும் பலமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஓய்வு இன்றி உழைக்க வேண்டிய காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்திருப்பதால் உடல்நலத்தில் அசதி ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. உங்களுடைய உறவுகளாலும் அக்கம்பக்கத்திலிருப்பவர்களாலும் தேவையற்ற வாக்குவாதங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கக்கூடிய தருணமாக உறவுகள் பலப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய உறவுகளை இனிதாக கையாளுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த சூரிய பெயர்ச்சி தருணங்களில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பதவிகள் வர ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சனிபகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. ஏனெனில் சனி மூன்றிலிருப்பதும் சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் குருபகவானின் பார்வையிலிருப்பதும் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமான அமைப்பாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மூத்த அதிகாரிகள் சக பணியாளர்களிடம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த மனக்கசப்பான நிகழ்வுகள் நீங்கி உணர்ச்சிவசப்படாமல் மிகச்சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிக்கல்கள் நெருக்கடிகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்துறையில் அமைகிறது. தொழில்துறையில் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் அபரிவிதமான அலைச்சல்களை உருவாக்கலாம். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அபரிவிதமான ஆதாயங்கள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சூரியன் குருபகவானின் பார்வையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கொடுக்கல் வாங்கலிலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளும் இந்த தருணங்களில் கண்டிப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். பண தன லாபங்கள் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களும் உண்டு. என்றாலும் முன்பணம் வாங்காமல் உற்பத்தி பொருள்களை அனுப்புவதை தவிர்த்தல் சிறப்பு. அப்படி அனுப்புவதால் ஒரு சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதை செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய சூரிய பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் சுக்கிரனின் வீட்டில் குருபகவானும் குருபகவானின் வீட்டில் சுக்கிர பகவானும் பயணித்துக் கொண்டிருப்பதால் பரிவர்த்தனையோகம் பலமாக ஏற்படுவதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பிரமாண்டமாக பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் சிரமங்கள் தடைதாமதங்கள் நீங்கி நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகிறது.
அரசியல் ரீதியான விஷயங்களில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சூரிய பகவான் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் கல்வியில் நல்லபல வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்துறையின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் நீச்சமும் வக்ரமும் பெற்றிருக்கிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு தகுந்த விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக சிறப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையிலும் ஜென்மராசிக்குள் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியனும் செலவுஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையில் இருப்பதால் சற்று அலைச்சல்களை சந்தித்தாலும் அதற்கு தகுந்த விதத்தில் மனநிம்மதி பெறக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக திங்கள்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இந்த மாதிரியாக வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட சூரியனை கண்ட பனி போல் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகம் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். என்பது மட்டுமில்லாமல் வீடியோக்களில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய ப்ராடக்ட் லிங்கை கிளிக் செய்து பார்த்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் ஆர்டர் செய்து வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் நமது சேனலுக்குள் எல்லா ராசிகளுக்குமான எல்லாவிதமான ராசிபலன்களை பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள்.